Aanmeegam கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நாள் பற்றிய தகவலை தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வந்து நீங்கள் மாங்கல்ய கயிறு மாற்றணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நாள், கிழமை, திதி, நேரம் இது போன்ற விஷயங்களை கவனிக்க வேண்டியது மிக மிக அவசியம். மாங்கல்ய கயிறு மாற்றுவதற்கான நல்ல நாட்கள் திங்கள், செவ்வாய், வியாழன். மாங்கல்ய கயிறு மாற்றக்கூடாத நாட்கள் ஞாயிறு, புதன், வெள்ளி, சனி, ஞாயிறு. எந்த காரணத்தை கொண்டும் மாங்கல்ய கயிறு மாற்றக்கூடாது. அடுத்து நேரம், பிரம்ம முகூர்த்த நேரம், அதாவது நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி அந்த நேரத்தில் மாங்கல்ய கயிறு மாற்றுவது என்பது மிக மிக உத்தமமான நேரம். ராகு, குளிகை, யமகண்டம் இந்த நேரத்தை தவிர்த்து நல்ல நேரத்தில் மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்ளுங்கள். அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்களால் மாற்றிக்கொள்ள முடியாவிட்டால் மாலை நேரத்தில் மாங்கல்ய கயிற்றை மாற்றக்கூடாது. அடுத்து கரி நாட்களை தவிர்த்து விடுவது நல்லது. சுபமுகூர்த்த தினத்தை தேர்ந்தெடுத்து மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்ளலாம், அவசர காலத்தில் மட்டுமே. மற்றபடி கிழமை திதிகளை பார்ப்பது அவசியம். ஜூலை மாதத்தில் எந்தெந்த நாட்கள் மாங்கல்ய கயிறு மாற்றிக்கொள்வதற்கான சிறப்பான நாட்கள் என்பதனை நாம் பார்ப்போம். வளர்பிறை நாட்களாக இருப்பது அவசியம். தேய்பிறை நாட்களை தவிர்ப்பது நல்லது. வளர்பிறை நாட்களில் ஜூலை ஐந்து தசமி திதியுடன் கூடிய இந்த நாள் நல்ல நாள். ஆனால் கிழமை சரியில்லை, சனிக்கிழமை. சனிக்கிழமை நாம் மாங்கல்ய கயிற்றை மாற்றக்கூடாது. ஸோ இந்த கிழமை உகந்தது அல்ல. இதை அடுத்து வேறொரு நாள் உள்ளதா என்று பார்ப்போம். இதோ அந்த நாள். ஆனால் இது தேய்பிறை நாள், இருந்தாலும் பரவாயில்லை. பௌர்ணமிக்கு பிறகு வர நாட்கள் பதினைந்து தினங்கள் தேய்பிறை நாட்கள். பதினைந்து, அதாவது ஜூலை பதினைந்து பஞ்சமி திதியுடன் கூடிய நன்னாள் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை சிறு சங்கடம் உங்களுக்கு இருக்கிறது என்றால் இந்த நாளை தவிர்த்து விடுவது நல்லது. மற்றபடி இந்த நாளில் மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்ளலாம், அதாவது அவசர காரணங்களுக்காக மட்டுமே. அடுத்து இந்த நாளை தவிர்த்து மற்ற நாள் ஏதாவது உள்ளதா என்று நாம் பார்க்கலாம். இதோ ஞாயிற்றுக்கிழமை ஜூலை இருபது தசமி திதியுடன் கூடிய ஒரு நாள். இருந்தாலும் இந்த நாளில் உங்களால் மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்ள முடியாது. ஞாயிற்றுக்கிழமை எந்த காரணத்தை கொண்டும் மாங்கல்ய கயிற்று மாற்றக்கூடாது, ஒரு சில விசேஷ காரணங்களை தவிர்த்து. அந்த காரணத்தை நாம் பின்னர் தெரிந்து கொள்வோம். அடுத்தது செவ்வாய் கிழமை ஜூலை இருபத்தி ஒன்பது. இந்த நாள் மாங்கல்ய கயிறு மாற்றுவதற்கான நல்ல நாள்.
இந்த நாளை கூட நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். நாம் தற்போது குறிப்பிட்ட நாட்களில் உங்களுக்கு திருப்தி இல்லை என்றால் சுபமுகூர்த்த தினத்தில் ஏதாவது ஒரு நாளையும் நீங்கள் தேர்ந்தெடுத்து மாங்கல்ய கயிற்று மாற்றிக்கொள்ளலாம். அதாவது அவசர காரணங்களுக்காக மட்டுமே, மற்றபடி நல்ல நாளுக்காக காத்திருந்து மாங்கல்ய கயிற்றை மாற்றுவதே சிறப்பான ஒரு விஷயம். நாம் ஏற்கனவே குறிப்பிட்டது போல விதிவிலக்கான நாட்கள், அதாவது மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாண வைபவம், ஆடி பதினெட்டு, மாசி மகம், திருவாதிரை திருநாள், இது போன்ற விஷ தெய்வ நாட்களில் நாள், கிழமை, நட்சத்திரம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து மாங்கல்ய கயிறு மாற்றிக்கொள்வதற்கான உகந்த மாதங்கள் சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, மாசி. இதை தவிர்த்து மற்ற மாற்றங்களில் மற்ற மாதங்களில் மாற்றிக்கொள்ளலாமா என்றால் மாற்றிக்கொள்ளலாம். இருந்தாலும் இந்த மாதங்களில் மாற்றிக்கொள்வது என்பது மாங்கல்ய பலத்தை கூட்டும். நன்றி, வணக்கம்.